ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் கொஞ்சம் டயர்டாக தான் இருக்கேன். நான் நைட்டு ரூமுக்கு வந்தது நைட்டு 2 மணி. 2 மணிக்கு ரூமுக்கு வந்து அதுக்கப்புறம் வீடியோலாம் வெட்டி ஒட்டி சேர்த்து அப்லோட் பண்ணிவிட்டு படுக்க 3:30 மணி ஆகிடுச்சு. 3:30 மணி தான் படுத்தேன். அதுலேயும் கெட்ட கெட்ட பேய் கனவு வரவே தூங்கவே இல்லை. வெளிநாட்டில் வந்தும் பேய் கனவு வருது, என்ன பண்ணுறது? அதெல்லாம் காலையிலே தலைவலிக்கு ஒரு டீ. இப்போ டைமு மணி 12:30 மணி ஆகுது. காலையிலே கொஞ்சம் வேலை, கடைக்கு போய் பன்னு வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் முன்னாடி ரூமு அது எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ தான் ஃப்ரெஷ் ஆகிட்டு காலையில் ஒரு டீ மணி ஒரு 12:30 மணி குடிக்கிறேன். அப்புறம் 2 மணி சாப்பாடு இருந்தால் சாப்பிட வேண்டியது தான்.
டீ குடிப்போம்.
டீயா? இந்த வெயில டீயா? ஏன் நாங்க டீ குடிக்காம வாழ மாட்டோமா? செத்து போயிருவோமா நாங்க? டீங்கிறது வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்காக குடிக்கிறது. காலையில குடிக்கலாம், ஈவினிங் குடிக்கலாம், இது குடிக்கிறதுக்கு ஒரு டைம் இருக்கு. டீ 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 டீனா என்ன டீயாவா வாழ போறீங்க நீங்க?
எப்பவுமே ஓனர் தான் டிரைவிங் பண்ணார். நேற்று என்ன பண்ண சொல்லிட்டாரு, ஏன் டிரைவிங் பண்ண அப்படின்னு. அது இல்லாமல் பனி இப்போ ரொம்ப அதிகமாக ஆயினுக்குது. நியூஸ் பார்த்தா என்னிலேருந்து பனி ரொம்ப அதிகமாக ஆகுது அப்படின்ட்டு. அது இல்லாமல் சில தகவலும் கேள்விப்பட்டேன் நியூஸில். ஃபார்ம் ஹவுஸில் இருக்கிற ஒரு 3 வீட்டு தொழிலாளிங்க வந்து மூச்சு திணறி இறந்துட்டாங்க அப்படின்ட்டு. அது எப்படின்னா, இப்போ இங்கெல்லாம் வந்து குளிர்காலத்து என்ன பண்ணாங்க, ஒன்று ஹீட்ரு பயன்படுத்துவாங்க, இல்லைன்னா வந்து அந்த ஃபகேம் அப்படின்னு சொல்லுவாங்க நெருப்பு, அது மூட்டி விட்டு அந்த குளிரில் படுப்பாங்க. அதுமாரி மூட்டி விட்டு படுக்கும்போது அந்த புகை அதிகமாகி மூச்சு திணறலாகி இறந்துட்டாங்க ஒரு 3 பேர் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸில் பார்த்தேன். நீங்கள் யாருன்னா இங்கே இருக்கிற மாதிரினா அதுமாரி உங்களுக்கு ஹீட்ரு குத்துந்தா இல்லை அதுமாரி நெருப்பு மூட்டிட்டு படுக்கிற மாதிரினா கொஞ்சம் கவனமாக இருங்க. நைட்டில் தூங்கும் போது எல்லாம் அணைச்சிட்டு தூங்குங்க, பெட்ஷீட்டு போத்தின்னு. அப்புறம் டிரைவருங்க காலையில் வெளியே போகிறதா இருந்தால் அந்த சொட்ரு, அந்த கை கழுவுஸ் அதெல்லாம் போட்டுன்னு போங்க. ஏன்னா பனி ரொம்ப அதிகமாக இருக்குதாங்க. அதனால் உங்கள் ஃப்ரெண்டுங்க யாருன்னா இங்கே இருந்தால் கூட அவங்கள்ட்ட சொல்லுங்கள், மச்சான் நைட்டு தூங்கும் போது இதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு தூங்குடா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உயிர் போனால் திரும்ப வராது. நம்ம சேஃப்டியை நம்ம தான் பார்த்துக்கணும். இவங்க 24 ஹவர்ஸ் வந்து நம்ம ரூம்பை கவனிச்சுன்னு இருக்க மாட்டாங்க. நம்ம ரூமில் என்னென்ன வசதி இருக்குதோ எப்படி இருக்குதோ அதை பார்த்து தான் நம்ம இருக்க முடியும். கவனமாக இருங்க. நைட்டு தூங்கும்போது அதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு இல்லை நெருப்பெல்லாம் அணைச்சிட்டு அதுக்கப்புறம் தூங்குங்க. வேலையே இல்லை, என்ன பண்ணுறது, என்னென்னு வீடியோ போகிறது ஒன்றும் புரியல. நடக்கிற சின்ன சின்ன விஷயத்த சொல்லி தான் வீடியோ போடணும் போல் தெரியுது அதுக்கப்புறம். ஏன்னா வண்டி வந்து ஓனர் எடுத்துன்னு போயிட்டார், நம்மக்கிட்ட வண்டி இல்லை. வண்டி நம்மக்கிட்ட இருந்தால் விட நான் 1-2 கடைக்கு போகிற வேலை வரும். வண்டி நம்மகிட்ட இல்லை, அவர் எடுத்துன்னு போயிட்டார். மதியம் வந்து வண்டி வாங்கும் போது என்ன நடந்துச்சுன்னா, அப்போ தான் எனக்கு வந்து சாப்பாடு கொடுத்தாங்க. ஓனர் வந்தேன்னு சொல்லிட்டு மட்டன் ஆக்குனாங்க. இங்கே இருக்கிற மட்டன் வந்து ஒரு மாதிரியாக வாசனை வரும், இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும், நம்ம ஊர் மட்டன் மாதிரி இருக்காது. அப்போ தான் சாப்பிட்டு பாத்திரம்லாம் கழுவி எடுத்துன்னு போய் வச்சுட்டு வந்து ரூம் உள்ளே வந்தேன். பார்த்தா வந்து கதவு டக்குன்னு திறந்தோடனே அந்த மட்டன் வாசனை வந்தோடனே இப்படி வாசனை வருது. அந்த இவங்க வந்து எப்படின்னா மட்டன் இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இல்லைன்னா இங்கே வந்து ஒரு மரக்கட்டை மாதிரி இருக்கும், அதை கொளுத்துவாங்க. அது கொளுத்துனா அந்த ரூமு ஃபுல்லும் வாசனையாக இருக்கும்.
அது வந்து பார்த்துட்டு ஏன் இது ரூமில் வச்சு இல்லையா, அது நீ இது பண்ண வேண்டியது, நான் மட்டன் தானே சாப்பிட்டா ஒரு மாதிரியாக வாசனை வரும், கதவு திறந்து விடு, இதெல்லாம் போட்டு ரூமுக்குள்ளே காட்டினா அதெல்லாம் வாங்குற அளவுக்கு நம்மள்ட்ட பணம் இருக்குது. அவங்க கோடீஸ்வரங்க, அவங்க வாங்கி எல்லாம் பண்ணுவாங்க. நம்ம பணம் இல்லாதவங்க நம்ம வாங்கி எந்த புகையை காட்டுறது ரூமுள்ள? ஒன்றும் காட்ட முடியாது. அப்புறம் அது இல்லைன்னா சரி ரூம் திறந்துட்டு உட்காரு கொஞ்ச நேரம்னு சொல்லிட்டு அப்புறம் வண்டி சேவை வாங்கின்னு போயிட்டார். போனவர் போனவர் தான், ஒன்றும் வண்டியும் பார்க்கல, மதியத்துலேருந்து எதுவுமே பண்ணலை. இருக்கட்டும், இன்றைக்கி டியூட்டி முடிஞ்சிருச்சு. நான் டின்னர் கொடுத்தாங்க, சாப்பிட்டு படுத்து தூங்க போகிறேன். நாளைக்காவது வேலை வருது இல்லைன்னு பார்ப்போம். Okay, bye, thank you.